நம்ம இந்த நவ வெந்தயத்தை பற்றி பேசணும் போன தொகுப்பில். இந்த நவ வெந்தயத்தை பயன்படுத்தும் பொழுது என்னென்ன நோய்கள் விலகும் அப்படின்னும் போது பார்த்தோம்னா, ஒரு ஒரு இடத்துலையும் பல விஷயங்கள் நம்முடைய யதார்த்தத்திலிருந்து விலகி போச்சு. இந்த யதார்த்தத்திலிருந்து விலகினதுனால மனித மனம் மாசுபட்டு இருக்கு. நம்முடைய குணங்கள் எதை ஒத்து இருக்கு தெரியுமா? வராகத்தை ஒத்து இருக்கிறது. இதை சங்கல்ப மந்திரம் என்பது ரொம்ப தெளிவாக சொல்லுது. பிடிக்க மறந்துட்டோம். என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தா, இந்த கையில் ஒரு தர்பையையோ ஒரு அரிசியையோ ஒரு பூவையோ கொடுத்து இப்படி வச்சுக்க சொல்லுவாங்க. அந்த கையை இப்படி மூடி வச்சுக்குவாங்க. இது ஒரு வகையான முத்ரா. இந்த முத்திரைக்கு பேர் தெரியாது. இந்த ரெண்டு பூவை கொடுத்து இப்படி வச்சு இடது தொடையில் இப்படி வச்சு சொல்லுவாங்க. மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷேத்வாரஹா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபே சோபன முகூர்த்தே ஆத்ய பிரம்மணே திதிய பிராதே ஸ்வேதவராக வராக ஸ்வேத வராக கல்பே. நம்ம வாழக்கூடிய கல்பம் மரியாதைக்குரிய உயர்ந்த நிலை பெற்ற பன்றியுடைய கல்பம். இதில் பிறந்தவன் மனுஷனாவா இருப்பான்? பன்னி குணத்தோடு தான் இருக்கிறான். அதனால தான் கண்டதையெல்லாம் உண்டு வாழும் காக்கை போன்ற வாழ்வை நாம் வாழ்கிறோம். அதில் மண்மந்திரத்தையும் குறிப்பிடுறான். ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மண்மந்தரே அப்படின்றான். மந்திரத்தை உட்காந்துக்கிறோம். ஒரு யாக குண்டத்தையோ இல்லை ஒரு சொம்பையோ கலசான ஒரு போர்வையில் வச்சுட்டு அது நூலை சுற்றிட்டோம். எத்தனை நூல் சுற்றணும் தெரியுதா? தெரியாது. ஆனால் நூல் சுற்றணும். பட்ட பட்டையா பட்ட பட்டையா ரோடுக்கு பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கணும். கலசத்தில் எவ்வளோ கூட குடம் பெருசாக போதோ அவ்வளோ கூட திறமசாலி. புரியல. 54 சுற்றுகளை சுற்ற சொல்கிறான். ஏன்னா 54 சுற்றுகளை சுற்றும் போது 108 பிரிவாக வரும். 108 பிரிவுகள் 3 3 பிரியும்.
324 நூல்கள் அந்த இடத்துல பிரியும். அது என்ன சொல்ல வருது தெரியுமா? அந்த கலச நூல் சுற்றும் வித்தை, ஒரு நூலில் மூணு நூல், ஒரு பட்டை எடுத்தீங்கன்னா 324 சுற்றுகள் இந்த நூலை கலசத்தை சுற்றும் போது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நாடி நாள மூல நரம்புகளுடைய தொகுப்பு 324 கிலோமீட்டருக்கு இழுக்கலாமா ஒரே நேர்கோட்டில். இதை வெள்ளைக்காரன் சொன்னால் ஒத்துக்குவோம். நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் பைத்தியக்காரன். நம்முடைய முன்னோர்கள் வயசான அடைக்காழ ஏதோ புலம்பின்னு இருப்பான், அவனுக்கு என்ன தெரியும்? நூல் சுற்றினா தான் நல்லா இருக்குமா? சுற்றுறவனுக்கு இந்த தாற்பயம் தெரியாது. மேலே ஒரு நூலை சுற்றுவான் 9 டைரக்ஷனில், அதோடு சேர்த்து 365 கிலோமீட்டர் வந்துடும். உங்களுடைய நரம்பை பிச்சு ஒன்று ஒன்றா சேர்த்துன்னு போனால் 365 கிலோமீட்டருக்கு வரும். இந்த தாற்பயத்தை தெளிவாக உணர்த்துவது தான் கலசம். அதுக்கு கும்பம்னு ஒரு பேர் உண்டு. இந்த கும்பத்துக்கு இந்த தலையினும் ஒரு பேர் உண்டு. இந்த தலையில் ஊற்றப்படும் ஜலம் மருத்துவ குணம் உடையதாக உள்ளது. அந்த மருத்துவ குணம் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஜலம், அதில் 7 வகையான நதி நீருடைய கலப்புகள் இருக்குது அப்படின்றதான். அதுக்கும் ஒரு மந்திரம் சொல்லிட்டான். கலஷ்யஷ்முகே விஷ்ணுஹண்டே ருத்ர சமஸ்ரதாஹா மூலே தத்ரஸ்திதோ பிரம்மா மத்தியே மாத்ருகணே ஸ்மிருதௌ கிருஷௌது சகார சர்வே சப்தத்வீபா. 7 நரம்பு மண்டலங்களை இயக்கக்கூடிய இந்த சப்தத்வீபா வசந்திரே ரிக்வேத யஜூர் வேத சாம வேத அதர்வண வேதோப்பியா அங்கைச சர்வே கலசாம்பு சமஸ்ரதா எந்தேவா பூஜ்யாத்தம் க்ஷேத்வரஹா. முச்சிட்டு ஸ்ரீ ஸ்ரீ பரமேஸ்வர அப்படின்னு கொண்டு வந்து சொல்கிறான். கங்கேச யமுனே, கங்கையும் யமுனை வேற வேற இல்லை. சைவ கோதாவரி, கோதாவரி சைவமா, சரஸ்வதி நர்மதே, சிந்து காவேரி அப்படின்னு 7 வகையான நீர்களும் தான் பாரதம் என்கிற பதம், பரம் பரம் பாரம் ரதம் என்கிற இந்த உடல் இயக்கத்தின் மூலங்கள் என்பதை தெளிவாக உரைப்பதே இந்த மந்திரத்துடைய தனித்தன்மை. இது மந்திரமா? உடற்கூறு தத்துவத்தின் உண்மை, மெய்பொருளின் பூரணம். புரியுதா நமக்கு? இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை உணராதவர்கள் எப்படி இருக்கான்னா வராக கல்பத்தில் இருக்கிறார்கள், பன்றியாக. வராகம் அப்படின்னா பன்றி, வராகன்னா பணம், வராகின்னா பெண் பன்றி. அதுக்கு கூட ஒரு தெய்வம் வச்சிட்டான். அந்த பெண் பன்றி தெய்வத்துக்கு பேர் வாராகி.
இப்படி தான் நம்ம எதை கும்பிட்டுன்னு இருக்கிறோம். எதையாவது சிந்திச்சோமா? வராகிக்கு மந்திரம் அம்மா கிட்ட சொன்னால் ஒன்று தண்டிச்சிருவா, அவளுக்கு வேறு வேலை வெட்டி கிடையாது. நாயே யாரோ ஒருத்தன் தப்பு பண்ணான்னு நினச்சாலோ நீ நினச்சிக்கிற அவன் தப்பு பண்ணான், அவன் சரியாக பண்ணுறதுன்னு அவன் செய்துன்னு இருக்கான், அவனை அம்மா கிட்ட சொல்லி தண்டிச்சிருவேன், வேறு வேலை வெட்டி கிடையாது அம்மாவுக்கு பாவம். அது காளியாக இருந்தாலும் சரி, நீலியாக இருந்தாலும் சரி, சூலியாக இருந்தாலும் சரி. என்ன சொல்ல வருது? நம்முடைய தாற்பரியங்கள் தர்மங்கள் சிந்திக்க மறந்ததுனால பன்றியின் குணத்தோடு இன்றைய மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்றதான் வராக கல்பம்னு இந்த கல்பத்துக்கு பேரு. புரியுதா? கொஞ்சம் படிங்க. இல்லைன்னா அதை உணர்ந்தவன், படித்தவங்கிட்ட கேட்டால் இது பயன் தராது, உணர்ந்தவன்கிட்ட கேட்டால் தான் பயன் தரும், அது பலனாகவும் அமையும். அந்த இடத்திலிருந்து பிடிச்சா உங்களுக்கு இது புரியும். நூல்கள் வெற்று வித்தைகள் அல்ல, வெற்று பொழுதுபோக்கு சாதனங்கள் அல்ல, உயர்ந்த நிலை நூல்கள். புரியாத மாதிரி இருக்கும், புரிய முயற்சி செய், இதுதான் வாழ்க்கைன்னு புரியும். வாழும் வரையில் வாழ்வின் கரையேற்றமும் புரியும். அது வரலாம் நம்ம ஒரு வெற்று கோலி சோடா மாதிரி, கேஸ் இல்லாத சோடா எதுக்கு பயன், அப்படிதான். அதனால் எங்கேயுமே இந்த பன்றியின் குணத்தை மாற்றி அமைப்பது தான் மகா மருத்துவ மூலிகைகளுடைய குணம். அந்த மகா மருத்துவ மூலிகைகள் தான் நம்முடைய இயற்கை வளம் அல்லது நலம் அல்லது வைத்தியம் என்ற நிலையில் இருந்துன்னு இருக்கு. புரியுதா? புரியலன்னா யாருடைய பொறுப்பு? யார் வேணால் நூல் எழுதலாம். ஒரு 10 புஸ்தகத்தை வாங்கிக்கிங்க, இல்லை 100 புஸ்தகத்தை வாங்கிக்கிங்க. இதில் ஒரு 2 பேரா, அதில் ஒரு 2 பேரா, அதில் ஒரு 2 பேரா, அதில் ஒரு 2 பேரா கனெக்டிங் கொடுங்க. புஸ்தக நூலாசிரியர் நீங்கள். ஒருத்தர் நூல் எழுதினார், பேர் சொல்லலாம் விரும்பலை. என் பெயர் இது, நான் வந்து இந்த மாதிரி ஒரு காலேஜில் ஸ்கூலில் படித்தேன், நான் ஒரு பெண்ணை நேசித்தேன், என் வயசு அப்போ 11, இதுக்காக நான் வந்து ஒரு மலைக்கு போயிட்டேன், அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், நான் இவரது குருவாக ஏற்றுக்கினேன், இதை படித்தேன் அதை படித்தேன், ஊரெல்லாம் சுற்றினேன், இதெல்லாம் ஒரு நூல் எழுதி ஒரு 700 பக்கத்துக்கு கொடுத்துட்டார். 96 பக்கம் முன்னுரை. இவருடைய புராணத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. படிக்கிறவனுக்கு ஒரு பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது இல்லையா? பொறுமையை சோதிக்கிறதுன்னுவாங்க, ஒரு எல்லை இருக்கு இல்லையா பொறுமையை சோதிக்கிறதுக்கும். மனுஷன் இதெல்லாம் புஸ்தகம், இதில் கவிதை நூல்கள், அதுக்கு கழுத கூட மேயாது இந்த பேப்பரு, இதெல்லாம் கவிதை நூல்கள். இன்றைய லெவலில் நம்முடைய புத்தி பிறண்டதுக்கு காரணம் என்ன?
அப்படின்னும்போது உணவு முறைகளே, தேவையற்ற உணவு முறை உணவுகளை உள் செலுத்தும் பொழுது உண்டாகும் விபரீதங்கள் இந்த மனநிலை தடுமாற்றத்திற்கு அடிப்படை. நான் எதையாவது சாதிக்கணும், போய மலை மேலே கீழே குதியேன், சாதிக்கிறியா பார்க்கலாம், அதுவும் சாதனை தானே, செத்து போயிடுவேனே. சரி, ஓடுற ட்ரெயின் மேலே ஏறி ஓடு, சாதிக்க முடியுதா பாரு. ஒரு 2 மாடியிலும் கீழே பறந்து வா பார்க்கலாம், இல்லை பறவை மாதிரி மரத்தில் போய் கூடு கட்டி வாழ், படுத்து தூங்கு, சாதனை தானேப்பா. சாதனைக்கு விஷயம் வித்தியாசம் தெரியல, செத்து போயிடுவேனே, செத்து இப்போ தெரியுதில்ல. சாதனை என்ன என்பதை உணருங்கள். சாதனை பண்ணுறோன்னு கண்ட சாக்கடையிலையும் விழாதீங்கன்றது என்னுடைய வருங்கால செல்வங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன். இதனால் வருத்தம் இல்லை. ஏன்னா இறங்கும் பொழுதுதான் மனிதன் ஏறுகிறான். எவனோ ஒருவன் தோளை கொடுத்தாதான் அடுத்தவன் மேலே போக முடியும். யாருமே தோள் கொடுக்க மாட்டேன். நமது கதைகளெல்லாம் வடிவமைச்சிட்டாங்க. ஒரு பாத்திரத்தில் நிறைய நண்டுகளை போட்டாங்களாம். எல்லா நண்டுகளும் ஒன்று மேலே ஒன்று ஏறி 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 வந்துருந்துதான். ஒரே ஒரு நண்டு என்ன பண்ணா கீழே இருந்து இழுத்து தான் ஒரு நண்டை பொத்து பொத்துன்னு கீழே வந்து போச்சான். ஏறின நண்டு பூரா ஆஸ்திரேலியா நண்டு, அமெரிக்கா நண்டு, சைனா நண்டு, ஜப்பான் நண்டு, ரஷ்யா நண்டு ஏறி போயிருந்தது. இழுத்த நண்டு இந்திய நண்டு. அவ்வளோ நல்ல நண்டு நம்ம ஊரில். இப்படி தான் வாழ்ந்துன்னு இருக்கோம். ஒருத்தர் கேட்குறார், சாமி வணக்கம் சாமி, வாங்க. இல்லை சாமி நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லை. சரி சொல்லுங்கள். என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க? இல்லை சீரியஸாக பேச சொல்லுங்கள். நல்லா இருந்தால் நான் பேசவே மாட்டேன், இருக்கவே மாட்டேன். சுகம் எதுலன்னா தன்னை மறந்த நிலையில் இருந்தால் அது சுகம், தன்னை அறிந்த நிலையில் இருந்தால் அது சொர்க்கம். சுகமும் இல்லாத இடத்துல நான் சொர்க்கத்தில் இருக்கேன். தன்னை அறிந்த நிலையில் நான் எப்படி நல்லா இருக்க முடியும்? உங்ககிட்ட பேசுவேன் நான், உன்ன மாதிரி ஆளுங்கிட்டலாம் உட்காந்து வச்சு நல்லா இருந்தேன்னா சொல்லுங்கள். அப்புறம் சாமி எங்கள் ஜாதிகார் சாமி, ஒரு ஆளை பேர் சொல்ல விரும்பலை, எங்கள் ஜாதிகார் சாமி, எங்கள் ஜாதிகாரில் ஒரே ஒருத்தர் தான் சாமி சாமியார் இருக்கிறாரு, அவரை கொஞ்சம் தூக்கி விட்ருங்க சாமி எப்படியாவது. அடப்பாவி, ஜாதி தூக்கி விட்றதுக்கு கூடவா? உன் கஷ்டப்பட்டு முன்னுக்குவா. ஒரு குழந்தை போய் ஸ்கூலில் எழுதுது, எழுதும்போது அந்த டீச்சர் அடிக்கிறாங்க, அதை வாங்குகிறோம். வாங்கி பொறுமையாக தான் மேலுக்கு வர முடியும். 1ஆம் கிளாஸ் படிக்கிறேன், ஒரு 45-50 வருஷத்துக்கு முன்னால் யாரோ பண்ண தப்பு, ஸ்கூல் டீச்சர் என்ன பண்ணாங்க, அந்த ஸ்கேல் வச்சுருப்பாங்க அப்போல்லாம், விசிறி அடித்தாங்க. பிஞ்சி கை, இதே கையில் பட்டு கிழிஞ்சி போச்சு. கிழிஞ்சி போய் சாப்பிட இன்னி நேற்று நடந்த மாதிரி ஞாபகத்தில் இருக்குது, டார கிழிஞ்சி போச்சு. ரத்தம் கம்மியாக வருது, கொஞ்ச நாளில் சீழ் பிடிச்சி போச்சு, கை அசைக்கூட முடியாத இருக்கேன். அந்த டீச்சர் ஒச்ச உத என் கை இன்றைக்கு பேசுகிறது. எழுத்துக்களை எழுதும்போது அந்த வலி மண்டையில் இருந்து இன்றளவும் வார்த்தைகளாக வெளிப்பட்டு கொண்டு இருக்குது. அவங்களுக்காக அடிக்கலை, நான் திருந்தணும்னு நினைச்சாங்க, உணர்ந்தேன். அப்போது ஒரு மனிதன் தன்னை அறிவதற்கு அப்படின்னு முயற்சி செய்தான்னா பல கஷ்டங்களை தாங்கி ஆகணும். நான் கஷ்டமே பட மாட்டேன், ஆனால் என் ஜாதிகாரன் மேலே வந்துடணும். எங்கே இருக்கிற நீ? துப்புற என்ன ஜாதி? என்ன எச்சி இருக்கு, அது என்ன ஜாதி? உண்ணுகிறாயே மலம் என்கிற போர்வையில் ஓர் உணவை, அது என்ன ஜாதி? குடிக்கிற தண்ணிக்கு என்ன ஜாதி தெரியும்? பார்க்கிற பார்வைக்கு என்ன ஜாதி? கேட்கிற காது என்ன ஜாதி? கொட்டி வளர்ந்த முடி அது என்ன ஜாதி? வெட்டுற கத்திரி இருக்க இந்த முடியை அது என்ன ஜாதி? உணர்ந்தையா ஜாதிய? எத்தனை பெரியவங்க கத்துவாங்க, நானும் கத்துறேன். நடக்கிற பாதை என்ன ஜாதி? விளையிற உணவு என்ன ஜாதி? குளிக்கிற தண்ணி என்ன ஜாதி? சுவாசிக்கிற காத்து என்ன ஜாதி? வீசுகிற வெப்பம் உள்ளுக்குள்ள பொங்கி பொங்கி எழுத எண்ணங்கள் அது என்ன ஜாதி? உடம்புல இருக்க வீசுகிற அனல் என்ன ஜாதி? நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துன்னு இருக்க வானம் அது என்ன ஜாதி? புரிஞ்சுதா? ஜாதிக்காரன் தூக்கி விடுமா? நாய நாய அறிவில்லை உனக்கு கேட்குறான் அவன். ஒரு பார்வையை, ஒரு புழுவை கூட அவ்வளோ கேவலமாக நான் பார்த்துருக்க மாட்டேன். ஜாதியை பற்றி பேசுகிற வந்து சி கேளு இந்த ப்ரோக்ராம், உனக்கு அப்பாவது ஒரு ஜாதி உரைக்கிட்டோம். இப்படி தான் வந்து கேட்குறானுங்க. உண்ணும் உணவினால் ஏற்பட்ட குறைபாடுகள் உன் சிந்தனையை சீர்குலைக்க உண்டாகக்கூடிய வார்த்தையுடைய பிரயோகம் தான் இது. என் ஜாதி. அடுத்தவன் பொண்டாட்டி மேலேயும் இன்னொருத்தன் பொண்ணு மேலேயும் கண்ணு போகும்போது ஜாதி தெரியலையா? தெரியல. கேவலமான உலகம். பன்றியின் குணம் இப்படி தான் இருக்கும். இந்த பன்றியின் குணத்திலிருந்து விடுபடுவதற்கான மூலிகைகள் தான் சைவ உணவுகள்னு நம்ம வழி வகுத்து இருக்கிறோம். அந்த சைவ உணவுகளில் இந்த நவ வெந்தயம் பற்றி பேசணும் பார்த்தீங்களா? அந்த நவ வெந்தயத்தை உடம்புல இருக்கும்போது துர்நாற்றங்கள் விலகும். துர்நாற்றங்கள் உன்னுடைய எண்ண தாக்குதலால் உண்டாபவை. அந்த துர்நாற்றங்கள் விலகும் பொழுது தெளிவு. சரி, துர்நாற்றத்தை விலக்கிறதுக்கு இந்த நவ வெந்தயத்தை பயன்படுத்திட்டோம். உண்ணும் உணவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் நவ தானியங்களாக இருக்க வேண்டும். நவ தானியத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒரு ஒரு தானியமும் என்னென்ன செய்துட்ருக்கு அப்படின்றத பற்றியும், உணவுகள் எப்படிப்பட்ட உணவுகளாக இருக்க வேண்டும்ன்றதை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். எனவே ஒரு மனுஷன் நீரில் நீந்துவது, ஓடுவது, பறப்பது, நடப்பது எதையும் விட்டான். இவனும் நடைதான், நடை கால்நடைதான்றது புரியாததுனால இந்த இடத்துல இருந்து இவன் தெளிந்த உணவுகள், அதாவது உணவு என்பது உயிர் வாழ்வதற்கான மூலம். உயிரை உண்டு உயிர் வளர்க்குறோம்.
இதுக்கு ஒரு தத்துவ பாடல் ஒரு எழுதணும். அந்த எழுத்து எப்படி இருந்ததுன்னா பல பேர் அசைச்சு பார்த்தது. என்னன்னா, சிவத்தை தேடி சிந்தையால் அலைந்து உயிரை உண்டு உயிர் வளர்த்தேன், உண்டது மலமாகி, இந்த தேகமா அழுக்கா வெளியே போகிற மலமா, கண்களில் இருக்கக்கூடிய குறும்பியா, காதில் வழிகிற குறும்பியா, கண்களில் வடிகிற பீழையா, உண்டதே மலமாகி இது மாற்று வடிவும் ஊனே உடலாகி, கரியும் சதையும் சேர்ந்தா ஊன், அது உடலாக இருக்கு. உயர்ந்த பொருள் தேடுது இங்கு, ஒட்டுவிப்பார் யாரும் இன்றி ஒட்டியதோர் கூட்டுக்குள் ஓய்ந்தே கிடந்த சிவத்தை ஒப்பில்லா அப்பனே நீ உணர்த்த ஓங்காரப் பொருளாய் மாறியதேனோ அப்படின்ற வாசகத்தோட இந்த பாடல் வரிகளை நிறைவு செஞ்சிட்டோம். அப்போது இந்த தத்துவார்த்தங்கள் நமக்கு மட்டுமே சொந்தமா அப்படின்னா உலகத்துக்கு சொந்தம் என்பதால் தான் இதை உரைக்கிறோம். இந்த உலகத்துக்கு சொந்தமான பொருள் எதிலிருந்து கிடைச்சதுன்னா சுத்தமான சைவ மூலிகைகளிலிருந்து கிடைத்ததே. அந்த இடத்துல தேகத்துடைய நாற்றத்தை போக்குவதற்கானது நவ வெந்தயம். அந்த நவ வெந்தயங்களை நம்ம சரியாக பயன்படுத்தலைன்னா நம்ம உடம்புல ஊட்டச்சத்து குறைபாடுகள் உருவாகும். ஊட்டச்சத்து குறைபாடுகள் உருவாகும் பொழுது மூளையுடைய தன்மைகள் பாதிப்படையும். மூளையுடைய தன்மைகள் பாதிப்படையும் போது உள்ளுக்குள்ள சுரக்குதே சுக்லம் ஸ்ரோனிதம் என்கிற விந்து, அது மாசுபடும். அந்த சுக்லமும் ஸ்ரோனிதமும் மாசுபட்டுதுன்னு சொன்னால் நமக்கு பிறகிறது மீசை வச்ச அவங்களா இருக்கும், ஆம்பளை மாதிரி இருக்கும், ஆம்பளையாக இருக்காது. பொம்பளை மாதிரி இருக்கும், பொம்பளையாக இருக்காது. ஆகவே ரத்தத்தை சுத்தம் செய்து கொள்வதற்கானது தான் இந்த மூலிகைகளுடைய வளம். இதை நம்ம விட்டுட்டோன்னு சொல்லி சொன்னால் காசை வச்சு காசை கழுத மேயாது. அதுக்கு தேவைக்கு இருந்தால் கூட பொழுதுபோக்குக்கு மேயும். போஸ்டர், அது கூட சினிமா போஸ்டரில் அந்த மாதிரி போஸ்டர் இருந்ததுன்னா அது நல்லா மேயும். சாதா போஸ்டர் கூட கழுத மேயறதில்லை. நம்ம காகிதத்தை வச்சு கடை போட்டுன்னு இருக்கிறோம், கதை பேசின்னு இருக்கிறோம், நம்முடைய இயற்கை வளத்தை அழிச்சுன்னு இருக்கிறோம். எனவே உணவுகள் அப்படின்ற இடத்துல இந்த நவ வெந்தயங்களை தாராளமாக சாப்பிடுங்க. சுகரை தீர்க்குமானா எனக்கு தெரியாது, யார் சொல்லியிருக்காங்களோ அவங்கள தான் அதை கேட்கணும். சாப்பிட்டு பார்த்து எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. அப்படியே இந்த விஷயங்கள் சர்க்கரை என்கிற ஒரு மாபெரும் கொடிய அரக்கனை அழிப்பதற்காக இருந்தால் என்னை விட சந்தோஷப்படக்கூடியவன் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. இந்த மக்களுடைய நோய் தீர்க்கும் ஒரு மருந்தாக சர்க்கரை என்கிற கொடிய நோயை தீர்க்கக்கூடிய மருந்தாக இந்த நவ வெந்தயங்கள் இருக்குமானால், எங்களுடைய அனுபவத்தில் அது அப்படி இல்லைன்றது எங்களுடைய அனுபவம். கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டோம். இது எல்லாமே உணவுப் பொருளானால் பச்சை உணவுப் பொருள் தாராளமாக சாப்பிடுங்க, நல்லா நம்பி சாப்பிடலாம், எந்த விதமான பக்க விளைவுகளையும் கொடுக்காது. அந்த இடத்துல அந்த தேகத்துடைய இயக்கங்கள் சுத்தமாகும், நம்முடைய ஜெனட்டிக் சீராக இருக்கும், மரபு கெடாது. ஒரு நாய்க்கு ஒரு குணம், நரிக்கு ஒரு குணம், பார்வையில் ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. புலிக்கு ஒரு குணம், சிறுத்தைக்கு ஒரு குணம், பார்வையில் ஒன்றாக தான் இருக்குது. யானைக்கு ஒரு குணம், காட்டெருமைக்கு ஒரு குணம், பார்வைக்கு ஒன்றாக தான் இருக்குது. ஒன்று துதிக்கை இருக்குது, ஒன்று இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். எனவே எந்த ஒரு விஷயத்துலையும் அது அதுவாக இருக்குது, நம்ம மட்டும் அதுவாக மாறின்னு இருக்கிறோம். நாம் நாமா இல்லைன்றது தான் ஒரு வருத்தத்திற்குரிய வெட்கக்கேடான செய்தி. இதுதான் உண்மை. எங்கேயுமே தூய சிந்தனை என்பது எப்படி இருந்தால் நல்லது அப்படின்னா, உண்ணும் உணவுகளே உங்களுடைய சிந்தனைகளை, தூய்மையான எண்ணத்தை, நல்வினைகளை அளிக்கும் நற்பொருளாக, மா மருந்தாக இருக்கிறதுனால முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்க விஷயத்தை தெளிவாக பிடிக்கணும். அதை கோட்டை விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாத போயிடுவோம். மருந்துகள் அப்படின்ற இடத்த தனியாக பிரிக்காதீங்க. உணவுகள் தான் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்குது. உணவுகளில் எது சீரானது எது தவறானதுன்றதை பிரித்து பார்க்கறதுக்கு தான் மருத்துவம். அதுக்கு தான் முன்னோர்கள், அதுக்கு தான் ஞானிகள், வழி வழி தொடர்கள். குரு பரம்பரையால் மட்டுமே இந்த நிலைகளை உணர முடியும். குருவை தூஷிக்காதீங்க, அது நல்லதை செய்யாது. ஏற்றுக்கொண்டவர்களை வணங்குங்கள், அவர் வழி செல்லுங்கள், சிறந்த நிலையை பயனை அடைவீங்க. நம்பிக்கை இந்த இடத்துல வேலை செய்யும். ஆனால் எனக்கு குருவே கிடையாது, நானே சுயம்பு அப்படின்றது மாபெரும் பொய். உங்களால் முன்னுக்கு வர முடியாது. இன்றைக்கு பல பேர் அப்படி தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா, புஸ்தகத்தில் எழுதியிருக்கான், ஒரு இலையை பல பேர்களில் கொடுத்துருக்காங்க. வழக்கு சொல்கள் மாறும். ஒன்று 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 ஒன்று. ஒரு இந்த கஞ்சா அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம். அந்த கஞ்சாவை மாதிரி ஒரு அற்புதமான மருந்தே கிடையாது. அதுக்கு சிவபத்ரி அப்படின்னு ஒரு பேர் உண்டு, யோகபத்ரி அப்படின்னு ஒரு பேர் உண்டு, சடைவண்ணி கற்பம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதில் இருக்க பூ இருக்குது பாருங்கள், அந்த பூவில் தான் விதை இருக்கும். அந்த பூவை தான் வாங்கி பதப்படுத்தி காய வச்சு மூங்கில் குழாய்களில் அடைச்சி எடுத்து கொடுப்பாங்க. அந்த கையில் போட்டு இப்படி சீட்டா அடிக்கிறவன்னுவாங்க அவங்கள. இப்படி தேய்ச்சி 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 அந்த விதைகளை எடுத்துகிட்டு அதில் இருக்க பூவை தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புகையிலை தூளோடு சேர்த்து சில பேர் குடிப்பாங்க. அதுலேயும் கலப்படம். இந்த ஊமத்தன் இலையை சேர்த்து பைத்தியக்காரனாக்கிறான்.
ஊமத்தம் ஒரு அருமையான மருந்து. கரு ஊமத்தம் அதை விட அருமையான மருந்து. கரும்பு ஊமத்தில் 5 வகை அடுக்குகள் இருக்குது. ஓரடுக்கு, ஈரடுக்கு, மூன்றடுக்கு, நான்கடுக்கு, ஐந்தடுக்கு பூ இருக்குது. உள்ளுக்குள்ளேயே பூ பூவாக வரும். அதில் இன்றைக்கி அந்த இனங்களில் எத்தனை இனம் இருக்குன்னு யாருக்குமே தெரியல. 5 அடுக்கு இருக்குது. ஆனால் மலைக்காடுகளில் சில இடத்துங்களில் அதை பார்த்தான்னா வேரோடு பிடின்னு வந்துடுவான். வேரை மட்டும் வெட்டிட்டு தண்டத்துக்கு போட்டுருவான். ஏன்னா அது வாழக்கூடாது. இவருக்கு வசியம் வேணும். இவர் வசிக்கிறதுக்காக இவர் வசியம் பண்ணி என்ன பண்ண போகிறாரு? 50 வயசுக்கு மேலே ஆட்டங்கண்டுடம் எல்லாம் எதெல்லாம் நான் சொல்லியிருந்ததோ அதெல்லாம் புஷ்ஷுன்னு பீஸ் போன பல்பாயிடும். 15 வருஷம் வாழ்க்கை. இதில் 45 வயசில் வசியம் பண்ணிக்குவார் இவர். அதுக்காக அந்த வேறு அழிச்சிட்டான், அந்த எண்ணத்தை அழிச்சிட்டான். பாவம் விடுமா உன்னை, உன் குடும்பத்தை விடுமா? உன் பிள்ளைக்கு அந்த வசியம் பண்ணால் அந்த வேறு எங்கே போய் தேடுவே? எதுக்குன்னே தெரியாது. அந்த ஊமத்தை இலையில சாதா ஊமத்தனை கசக்கி இந்த சொன்னமே அதில் போட்டு குடித்து இவன் உடம்புக்கு எடுத்துக்கிறான். ஆக ஒரு மூலிகைக்கு பல பேர்கள் உண்டு. நம்ம தெரிஞ்சது வரலும் சொல்கிறோம். கெஞ்சா, சிவபத்ரி, யோகபத்ரி, சடைவன்னி கற்பம், ஆனந்த மூலி, இப்படி பல பல பேர் ஊருக்கு ஊர் தனித்தனியாக பேர் சொல்லுவாங்க. அதனால் ஒரு மூலிகைக்கு பேர் என்னன்றது குருமுறையில் தெரிஞ்சுக்கங்க. ஒரே இலைக்கு பல பேர் இருக்குது. பா சிவபத்திரி வாங்கினு வைப்பான்னா அது என்னமோ விற்கிறான்னு பூஜைபத்திரி கேட்டு வாங்கின்னு வருவான். டேய் சிவபத்திரி சொன்னால் அது பேர் சொல்லி தெரில சாமி. ஏய் ஆனந்த மூலிடா, ஐயோ தெரில சாமி. யோகபத்திரிடா தெரில சாமி. சடைவண்ணி கற்பண்டா தெரில சாமி. கெஞ்சாடா, ஆ கஞ்சாவா தோகுது அப்படின்னு இவர். அவருக்கு கஞ்சான்னா புரியும், ஒருத்தனுக்கு ஆனந்த மூலினா புரியும், ஒருத்தனுக்கு சிவபத்திரினா புரியும், ஒருத்தனுக்கு யோகபத்திரினா புரியும், ஒருத்தனுக்கு சடைவணி கற்பன்னா புரியும், ஒருத்தனுக்கு ஆனந்த மூலினா புரியும். ஒரு பேருக்கு மாற்று பேர்களை வச்சு வச்சு தான் எல்லாத்தையும் வடிவமைச்சிருக்கிறதுனால இதை குருமுறையில் தான் தெரிஞ்சுக்க முடியும். புஸ்தகத்தில் எழுதினா புரியாது, புரிக்க முடியாது. எனவே அது ஒரு கற்ப மூலி, கஞ்சான்றது கற்ப மூலி. ஆனால் அதை நேரடியாக உபயோகப்பட்டால் பைத்தியக்கார மூலி, பைத்தியமாக்கிடும் உங்களை. அது கூட மாற்று சில சொன்னதெல்லாம் போட்டு விற்கிறாங்க. ஒரு கஞ்சாவுடைய இலையில தங்க சத்து ஜாஸ்தி. அந்த தங்க சத்தை எப்படி பிரித்து கையாளணுன்றதான் வைத்திய முறை. நேரடியாக கஞ்சா இலையை சாப்பிட்டா போதை ஏறாது, கஞ்சா பூவை சாப்பிட்டா போதை ஏறும். அந்த இலைகளை வந்து அற்புதமாக இதை வந்து தவறாக பயன்படுத்திய காரணத்தினால கஞ்சா அப்படின்னா ஒரு போதை வஸ்துன்ற முடிவுக்கு போயிட்டோம். அது அல்ல. உடலை உறுதி பண்ணி உடம்புக்கு நிறத்தை கொடுக்கறதுல அந்த சிவபத்திரியுடைய இலையை மாதிரி ஒரு அற்புதமான பொருள் கிடையாது. ஆனால் நமக்கு புரியல. புரியாத காரணத்தினால புகலிடம் தேடி புஸ்தகங்களில் நம்முடைய நினைவை செலுத்த புத்தகங்கள் நம்மை மாய்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் செய்திருக்கு. நல்ல நூல்களை படிங்க, சிறந்த நூல்களை தேடுங்க. கண்டதெல்லாம் படிச்சா பயனில்லாத போயிடும். குரு முறையை நாடுங்கள். ஒரு குருன்றவன் நமக்காக வாழ்பவன். எங்கள் குரு சொல்லுவார், குரு என்பவன் ஓர் விளக்கமாறு தொடப்பக்கட்டை, அவனை விளக்குமாறு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய மன அழுக்குகளை பெருக்கி எடுப்பதற்கு குருவை போல ஒரு சிறந்த ஒரு துறவு கிடையாது. குருவை அறிய துறவு புரியும். பெருமானார்லாம் வாழாத வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட போகிறோம். ஒரு சிறந்த, அதாவது எத்தனை 150 வருடங்கள் கழித்து கூட நம்மை வாழ்வாங்கு வாழ வைக்க வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடியது அவருடைய நூல்கள். அதெல்லாம் படிக்கலாம். தெளிஞ்ச புத்தி வரும், நற்சிந்தனைகள் வரும். சைவத்தை ஏன் முன்னிறுத்தணும் அவர்? சைவத்தில் அசைவம் எது, சைவம் எது? இந்த அசைவம் இறந்து கீழே விழுந்தா இந்த இறந்த பிணத்திலிருந்து வளரக்கூடிய ஒரு மரம் சைவமாக இருக்குது. என்னன்னா இது சதையை சாப்பிட்றதில்ல, இதில் இருக்க சுத்தமான தனக்கு தேவையான நீரை மட்டும் பிரித்து ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்து சைவமாக இருக்குது. ஆனால் விழுந்த போனால் அசைவமாக இருக்குது. இது மிருகங்களுக்கு சொந்தம். அதில் இருக்க சுத்தமான நீர் மட்டும் சைவமாகிய மரத்துக்கு சொந்தம். அந்த மாதிரி மரத்தில் இலைகளை சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. எனவே இந்த சப்ஜெக்டை கொஞ்சம் ஒரு பர்டிகுலர் மருந்துன்னு சொல்லாத பல நிலைகளில் பிரித்து பிரித்து கையாண்டிருக்கிறோம். சுத்த சைவத்தை உண்ணுங்க, தெளிந்த சிந்தனைக்கு வாங்க, நவ வெந்தயங்களை பயன்படுத்துங்க, துர்நாற்றத்தை நீக்கிக் கொள்ளுங்கள், உடல் சோர்வை போக்கிக் கொள்ளுங்கள், உள்ளம் பெருக்கிக் கொள்ளுங்கள், தெளிந்த சிந்தனைக்கு வாங்க. பன்றியின் குணத்திலிருந்து மனித நேயத்திற்கு வருவோம் என்று கூறிக்கொண்டு அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.